Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செய்தி மக்கள் தொடர்பு துறையிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நூலகர் மற்றும் காப்பாளர் அப்படிங்கிற பணிகளுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான ஊதியம் பார்த்தோம்னா ஏழாயிரத்தி எழுநூறுபாயில இருந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுபா வரை இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடியோலேயே அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம்னா செய்தி மக்கள் தொடர்பு துறை தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. தூத்துக்குடி மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள வல்லநாடு வீரன் வெள்ளையத்தேவன் மணிமண்டபம், கவர்னகிரி வீரன் சுந்தரலிங்கம் மணிமண்டபம், கட்டலாங்குளம் வீரன் அழகுமுத்துக்கோன் மணிமண்டபம் ஆகிய மணிமண்டபங்களில் காலியாக உள்ள நூலகர் மற்றும் காப்பாளர் பணியிடத்தினை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பதவியோட பெயர் பார்த்தோம்னா நூலகர் மற்றும் காப்பாளர் அப்படிங்கிற பணிக்கு கொடுத்துருக்குறாங்க. ஊதிய விகிதம் பார்த்தோம்னா ஏழாவது ஊதிய குழு ஊதிய விகிதம் லெவல் ஃபோர் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுபா வரை இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து காலி பணியிடங்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து இன சுழற்சி முறை கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா வீரன் வெள்ளையத்தேவன் மணிமண்டபம் பார்த்தோம்னா மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் வந்து முன்னுரிமையற்றவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாவது வீரன் சுந்தரலிங்கம் மணிமண்டபத்தில் பார்த்தோம்னா ஆதி திராவிடர் வந்து முன்னுரிமையற்றவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா வீரன் அழகுமுத்துக்கோன் மணிமண்டபத்தில் பிற்படுத்தப்பட்டவர், பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள் தவிர வந்துட்டு முன்னுரிமையற்றவர் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து பணி அமர்த்தப்படும் இடம் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வீரன் வெள்ளையத்தேவன் மணிமண்டபம் பார்த்தோம்னா வல்லநாடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாவது வீரன் சுந்தரலிங்கம் மணிமண்டபம் வந்து கவர்னகிரி. அடுத்து மூன்றாவது வீரன் அழகுமுத்துக்கோன் மணிமண்டபம் பார்த்தோம்னா கட்டலாங்குளம் அப்படின்னு சொல்லி எந்தெந்த பிளேஸில் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து தகுதிகள் பார்த்தோம்னா பத்தாம் வகுப்பு எஸ்எஸ்எல்சி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து certificate in library and information science C L I S படிப்பில் வந்து சான்றிதழ் வந்து பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து வயது வரம்பு கொடுத்துருக்குறாங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி வந்துட்டு பிசிக்கு வந்து பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தி நான்கு வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து எம்பிசின்னு பார்த்தோம்னா பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தி நான்கு வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து எஸ்சி பார்த்தோம்னா பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தி ஏழு வயதுக்குள்ளே வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி மற்றும் கடைசி நாள் வந்து கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்ப படிவத்தினை வந்துட்டு W W W dot Thoothukudi dot N I C dot I N அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. என்று தூத்துக்குடி மாவட்ட அரசு இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து விண்ணப்பத்தில் தெரிவித்துள்ளவாறு பெயர், விலாசம், பிறந்த தேதி, கல்வி, அனுபவ தகுதி, சாதிச் சான்றிதழ் மற்றும் பிற விவரங்களுடன் கூடிய முழுமையான விண்ணப்ப படிவத்தினை பூர்த்தி செய்து கையொப்பமிட்டு சமீபத்தில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் அளவிலான இரு புகைப்படங்கள் மற்றும் விண்ணப்பிக்கும் மணிமண்டபத்தின் பெயரை குறிப்பிட்டு உரிய சான்றிதழ்களின் நகல்களுடன் செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகம், தூத்துக்குடி மாவட்டம் ஆறு இரண்டு எட்டு ஒன்று ஜீரோ ஒன்று என்ற முகவரிக்கு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்குள் வந்து சேரும் வகையில் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தோம்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து மணி அப்படிங்கிறதுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். செய்தி மக்கள் தொடர்புத்துறை தூத்துக்குடி மாவட்டம் கொடுத்துருக்குறாங்க. நூலகர் மற்றும் காப்பாளர் பணியிடத்திற்கான விண்ணப்ப படிவம் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு புகைப்படம் கேட்டிருக்காங்க. உங்களோட ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஃபஸ்ட்டு இதில் பேஸ்ட் பண்ணிடுங்க. அடுத்து விண்ணப்பதாரரோட பெயர் கேட்டிருக்காங்க. கல்வி நிறுவனத்தில் பெறப்பட்ட சான்றிதழில் உள்ளவாறு நம்மளோட சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்குமோ அதே பெயரை வந்து நம்ம இதில் எழுதணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து தமிழில் வந்து உங்களோட பெயர் எழுதிருங்க. அடுத்து வந்து ஆங்கிலத்தில் வந்து உங்களோட பேரை எழுதிருங்க. அடுத்து தந்தை பெயர், கணவர் பெயர் அல்லது மனைவி பெயர், பாதுகாவலரோட பேர் இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இதில் நீங்கள் எந்த பெயர் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. அடுத்து பாலினம் கேட்டிருக்காங்க. உங்களோட ஜெண்டர் என்ன அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து பிறந்த தேதி கேட்டிருக்காங்க. உங்களோட சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்குமோ, பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கும் இல்லையா, அது மாதிரி கல்வி சான்று கல்வி நிறுவனத்திலிருந்து வழங்கப்பட்ட சான்றிதழ் இருக்கும் இல்லையா, அதிலெல்லாம் உங்களோட பிறந்த தேதி எப்படி இருக்கோ அதை வந்து இதில் அப்படியே எழுத சொல்லியிருக்கிறாங்க, எழுதிருங்க. அதே மாதிரி இதுக்கான சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் காப்பீஸுமே நம்ம வந்து அட்டாச் பண்ணி அனுப்பணும். அடுத்து தேசியம் பார்த்தோம்னா இந்தியா கொடுத்துருங்க. இனம் மற்றும் உட்பிரிவு கேட்டிருக்காங்க. உங்களோட இது என்ன அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து தற்போதைய முகவரி கேட்டிருக்காங்க. உங்களோட அட்ரஸ் கொடுத்துருங்க. அடுத்து நிரந்தர முகவரி கேட்டிருக்காங்க, இதையும் கொடுத்துருங்க. ரெண்டுமே சேம் அப்படின்னா ரெண்டு பாக்ஸ்லேயுமே ஒரே அட்ரஸ் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். வித்து பின்கோடோட கொடுத்துருங்க. அடுத்து கல்வி தகுதிகள்னு பார்த்தோம்னா உங்களோட எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. விண்ணப்பிக்கும் மணிமண்டபத்தோட பெயர், இப்போ மூன்று விதமான மணிமண்டபத்தோட பெயர் பார்த்தோம் இல்லையா, இதில் நீங்கள் எந்த மணிமண்டபத்துக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அதோட பெயரை வந்து இதில் கரெக்டாக கொடுத்துருங்க. அடுத்து அனுபவ தகுதிகள், உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கானதை வந்து இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. அனைத்து இணைப்புகள் பார்த்தோம்னா சுய சான்றொப்பம் நீட்ட சான்றிதழ்கள் வந்து எதெல்லாம் அனுப்பணும் அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் எதை எதை அனுப்புறீங்க அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து வந்து ஒரு டிக்ளரேஷன் கொடுத்துருக்குறாங்க. நான் மேற்படி அளித்துள்ள விவரங்கள் மற்றும் சான்றிதழ்கள் அனைத்தும் என் சுய அறிவிற்கு எட்டிய வரை உண்மை என்று உறுதியளிக்கின்றேன். அதில் ஏதேனும் தவறுகள் இருப்பின் நடைமுறையில் உள்ள சட்ட நடவடிக்கைகளுக்கு கட்டுப்படுவேன் எனவும் உறுதியளிக்கின்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு டிக்ளரேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்கிறீங்களா, சர்டிஃபிகேட் எல்லாம் கரெக்டாக ஜாயின் பண்ணியிருக்கிறீங்களா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு இதில் நாள் இடம் மென்ஷன் பண்ணிவிட்டு கையொப்பம் வந்து கொடுத்துருங்க.
இப்போ வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.